வணக்கம். செல்வகுமாரின் மாலை 6 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜனவரி 20 சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு, வரக்கூடிய மணி நேரங்கள் மற்றும் நாளை ஜனவரி 21 எப்படி இருக்கும், அடுத்த மழைப்பொழிவு எப்பொழுது, இது தொடர்பாக இந்த அறிக்கையில் பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி 3 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், ராமநாதபுரம் மாவட்டம் தீர்த்தாண்டதானம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் நலுமுக்கு, நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு 2 சென்டிமீட்டர். மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் வட்டானம், நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி, நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை, திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் ARG, Ramanathapuram மாவட்டம் மண்டபம், ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை, விருதுநகர் மாவட்டம் பிளவக்கல் பெரியார் அணை, மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம், திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தலா 1 சென்டிமீட்டர். அதிகபட்சமாக 3 சென்டிமீட்டர் வேளாங்கண்ணி, வேதாரண்யம் 2 சென்டிமீட்டர். அறிவிக்கப்பட்ட இடத்துல சரியாக பொழிந்திருக்கிறது. இந்த இடம் தான் நம்ம அறிவித்தோம், இந்த இடத்துல சரியாக மழை பொழிவு. மாஞ்சோலை எதிர்பார்த்தோம், தூத்துக்குடி மாவட்ட கடலோரத்தில் எதிர்பார்த்தோம், ராமநாதபுரம் மாவட்ட கடலோரத்தில் எதிர்பார்த்தோம், புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்தில் எதிர்பார்த்தோம், நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரத்தில் எதிர்பார்த்தோம். ஆனால் முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம் பகுதிகளிலும் மழை இருந்திருக்கிறது. ஆனால் அது மழைமானி இல்லாத இடங்களில் பதிவாகியிருக்கு. மன்னார்குடியில் கூட நேற்று மழை பொழிவு தான், ஆனால் அது மழைமானி இல்லாத இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. தாலுக்கா அலுவலகத்தில் இல்லை. அந்த அளவிற்கு ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிவு பொழிந்தது. ஓடும் அளவிற்கு மன்னார்குடியில் கூட 2 சுற்று மழை பொழிவு பொழிந்தது நேற்று. வானிலை அமைப்பை பார்ப்போம். இன்றைக்கு காலை கூட தென் மாவட்டங்களில் மழை, அது நாளை அறிக்கையில் வரும், நாளைய மழைப்பொழிவு பட்டியலில் வரும். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சுற்றுவட்டாரம் கூட இன்றைக்கு அதிகாலை மழை, மதுரையை ஒட்டி கூட பகுதிகள் கூட மழைப்பொழிவு இருந்தது இன்றைக்கு. இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் அருகே வந்த கிழக்கு காற்றலையை கொண்டு வந்த அந்த காற்று சுழற்சியானது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த மேற்கு தீவை, அதாவது கோகோஸ் தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய புயல் காரணமாக அது தெற்கு நோக்கி ஈர்க்கப்பட்டு தற்பொழுது செயலிழந்த நிலையில நிலநடுக்கோட்டு பகுதியில் நீடிக்கிறது. இதனால கிழக்கு காற்று தமிழ்நாட்டில் ஏற்றப்படவில்லை. இன்றைக்கு காலை வந்தது வடகிழக்கு குளிர்காற்று. அந்த குளிர்காற்று கடலில் பட்டு வெப்பமடைந்து பிறகு கடலில் இருக்கக்கூடிய நீராவி எடுத்துக்கொண்டு வந்ததன் காரணமாக தென் மாவட்டங்களில் இன்றைக்கு மழை காணப்பட்டது. அதுவும் நிறைவடைந்தது. இலங்கை மழையும் நிறைவடைந்தது. நாளை ஒரு நாள் ஜனவரி 21 ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் தென் மாவட்டங்களில் கருமேகம் சூழ்ந்து மழை வருவது போன்ற ஒரு வானிலை இருக்கும். அவ்வளவுதான். டெல்டாவில் இன்றைக்கு இருந்த மேகமூட்டத்தை விட நாளைக்கு குறைவான மேகமூட்டம் இருக்கும். நாம் எதிர்பார்த்தது 19, 20, 21. 19 நேற்றைய மழைப்பொழிவு பட்டியல் படித்து விட்டேன். இன்றைய மழைப்பொழிவு பட்டியல் நாளை வரும். நாளை வானிலையை பொறுத்த வரைக்கும் கருமேகம் சூழ்ந்து காணப்படும். மழைக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தால் தென் மாவட்டங்களில் தூறலாம், அவ்வளவுதான். இந்த மழைப்பொழிவு நிறைவடைந்து விட்டது. அடுத்தது என்ன ஆகும் என்று பார்த்தீங்கன்னா, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இருவேறு புயல்கள், ஏற்கனவே இரண்டு, அதாவது மொரீஷியஸை தாக்கிய புயலும் தற்பொழுது மேற்கு தீவு, அதாவது கோகோ தீவிற்கு மேற்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் புயலும் தெற்கு நோக்கி விலகி செல்கிறது. இருந்தாலும் கோகோ தீவு அருகே நீடித்துக் கொண்டிருப்பது மொரீஷியஸுக்கு நெருக்கமாக சென்று மொரீஷியஸை தொடாமல் கோகோ தீவு அருகே இருப்பது சூப்பர் சைக்ளோனா போய் அது கிழக்கு காற்றை தமிழ்நாட்டில் ஈர்க்கும் அளவில் இலங்கைக்கு தெற்கு புறமாக ஒரு காற்று சுழற்சி வந்து அமைய, அதாவது ஏற்கனவே சுமத்ரா தீவை ஒட்டி இருக்கிற காரணத்தினால காற்று சுழற்சியானது உடனடியாக தெற்கு நோக்கி போயிடுச்சு. அடுத்தது தென்மேற்காக நகர்ந்து கிட்டத்தட்ட மாலத்தீவிற்கு தெற்கே நீடிக்கும் என்பதனால காற்று சுழற்சி இன்னும் கொஞ்சம் முன்னேறி பரவி நிற்கும் என்பதனால ஜனவரி 29, 30, 31 தேதிகளில் காற்று சுழற்சி கிழக்கு காற்றை இலங்கை மீது நல்ல தாராளமாக ஏற்றி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் ஜனவரி 29, 30, 31 தேதிகளில் மழைப்பொழிவிற்கு சாதகம் தெரிகிறது. ஏற்கனவே நேற்று பெய்த மழைப்பொழிவை காட்டிலும் சற்று கூடுதல் மழைப்பொழிவு டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். பிற மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு தெரிகிறது. ஆனால் அறுவடையை பாதிக்கும் மழை அல்ல, அச்சுறுத்தும் மழை, அவ்வளவுதான். மிரட்டும் மேகங்களும் மிரட்டும் மழைப்பொழிவும் இருக்கும். கடலோரம் 29, 30, 31 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது பயிர்களுக்கு தேவையான நீர் பற்றாக்குறையை சமாளிக்கும் வகையில் அந்த மழைப்பொழிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில அதுக்கு அடுத்தபடியாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிலிப்பைன்ஸ், அதாவது தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று காற்று சுழற்சி ஒன்றன் பின் ஒன்றாக வந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய புயல்கள் காரணமாக அது மாலத்தீவு வரைக்கும் வராமல் தெற்கு நோக்கி நசுக்கப்பட்டு கலைக்கப்பட்டது.
வரக்கூடிய 29, 30 தேதிகளில் கொஞ்சம் அது மேற்கு நோக்கி வந்து செயலிழந்தபடியில் பறந்தபடியில் ஒரு காற்று சுழற்சியாக நீடித்து தான் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. பிப்ரவரியில் மழைக்கு வாய்ப்பு அதாவது முதல் வாரம் இரண்டாவது வாரத்தில் தெரியவில்லை. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆய்வு தொடர்கிறது. பிப்ரவரி இறுதியில் மழை வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக பிப்ரவரி இறுதியில் மழை வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உலக வானிலையை பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே தென்னரை பகுதிகளில் தற்போது சூரியன் குத்துக்கதிர் விழுந்து கொண்டிருக்கிற காரணத்தினால, அதாவது மகர ரேகையை ஒட்டிய பகுதிகளில் சூரியன் குத்துக்கதிர் விழுந்து கொண்டிருக்கிற காரணத்தினால மகர ரேகையை ஒட்டியிருக்கூடிய நாடுகளாம் மொரிஷியஸ் மற்றும் அதாவது பிரான்சோட ரீயூனியன் பகுதிகளுக்கும் அடுத்த புயல் தாக்க தயாராகி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பீலால் புயல் தாக்கி கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில அடுத்த புயலாகிய வரக்கூடிய தைப்பூச திருநாளில ஜனவரி 24, 25 தேதிகளில சரியாக மொரீஷியஸ் நாட்டை கடக்கும் வகையில புதிய புயல் கேண்டைஸ் என்ற ஒரு புதிய புயல் மொரீஷியஸ் நாட்டையும் அதே போல ரீயூனியன் பகுதியையும் தாக்க இருக்கிறது. இதனால மழைப்பொழிவும் மீண்டும் காற்று பாதிப்பும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மொரீஷியஸிற்கு. மொரீஷியஸ் ஏற்கனவே பொங்கலில் பாதிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் அடுத்து தைப்பூசத்தில் பாதிக்கப்பட போகிறது என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த ஆய்வறிக்கையில் மாற்றம் இல்லாமல் தொடர்கிறது. மேலும் நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலிற்கு தெற்கு புறமாக நீடித்துக் கொண்டிருக்கூடிய அப்புயலானது அது அப்படியே சூப்பர் புயலாகி எந்தவித நாட்டையும் கடக்காமல் தொடர்ந்து தீவு பகுதிகளுக்கு அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டே இந்திய பெருங்கடலில் தெற்கு நோக்கி பயணிக்கும். அது எங்கே போகிறது என்று பார்க்க வேண்டும். ஆனால் அது சூப்பர் புயலாக சுமார் 250 கிலோமீட்டர் வேகம் கொண்டதாக அது உருவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இம்மாத இறுதியில் அதுவும் மொரிஷியஸுக்கு நெருக்கமாக போகும். ஆனால் சூப்பர் புயல் காரணமாக மொரிஷியஸுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனால் தைப்பூச திருநாளில் வரக்கூடிய கேண்டைஸ் புயல் காரணமாக மொரிஷியஸுக்கு ஒரு பாதிப்பு இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைய, அதாவது கடந்த 19 நேற்றைக்கு இன்றைக்கு 20 நாளை 21 மழைப்பொழிவு, நாளை மேகமூட்டத்துடன் நிறைவடைந்த பிறகு அடுத்தது 29, 30, 31 டெல்டா தென்கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு சாதகம் தெரிகிறது. இலங்கைக்கு கனமழை தெரிகிறது. இது தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்குமா, உள் மாவட்டங்களுக்கு எப்படி கிடைக்கும் என்பதை பார்க்க ஆய்வு தொடர்கிறது. ஆனால் நிச்சயமாக அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு மிரட்டும் மேகமூட்டத்தையும் தூறல் மழைப்பொழிவையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக டெல்டா தென் மாவட்டங்களுக்கு 29, 30, 31 தேதிகளில் மழை இருக்கும். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். ஆகவே இது தெற்கு டெல்டாவில் தேவைப்படக்கூடிய பயிர்களுக்கு தேவைப்படக்கூடிய நீரை வழங்கும் மழைப்பொழிவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஆய்வறிக்கையில் இணைந்தே இருங்கள். வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது தான். ஏன்னா மழைப்பொழிவு 29, 30, 31 எப்படிப்பட்ட மழைப்பொழிவை தரும்? அறுவடை விவசாயிகள் அறுவடைக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிற நிலையில் அறுவடைக்கு திட்டமிடும் நாளை குறிக்கும் பொழுது ஜனவரி 29, 30, 31 மழை இருக்குமா, எப்படிப்பட்ட மழை, திட்டமிடுதல் மிக மிக அவசியம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.